அவமானப்படுத்தப்படுவதும் தீண்டாமை வன்கொடுமைகளுக்கு ஆளாவதும் தொடர்கதையாகி வருகிறது. தெற்கு திட்டை பஞ்சாயத்து தலைவர் ராஜேஸ்வரியை ஊராட்சி கூட்டங்களில் தரையில் அமர வைத்து தீண்டாமை கொடுமை செய்தது. ஆத்துப்பாக்கம் ஊராட்சி தலைவர் அமிர்தம் அவர்களை சுதந்திர தின கொடியேற்ற அனுமதி மறுக்கப்பட்டது. ஜே கிருஷ்ணாபுரம் ஊராட்சி தலைவர் சரிதாவுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டது. இப்படி தீண்டாமை வன்கொடுமைகள் தொடர்கதையாகி வருகிற நிலையில் நெஞ்சு பொறுக்குதில்லையே என்று மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் நம்மவர் டாக்டர் கமல்ஹாசன் அவர்களின் அறிக்கை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு பிரதிநிதிகள் இவர்கள். இவர்களை பணி செய்ய விடாமல் தடுப்பதற்கும் துன்புறுத்துவதற்குமான தைரியம் எங்கிருந்து வருகிறது? இது பெரியார் மண் என பெருமை பொங்க பேசுகிறோமே, இதுவா பெரியார் பேசிய சமத்துவம்? ஜாதிகள் இல்லையடி பாப்பா என ஜதியோடு பிள்ளைகளுக்கு பள்ளிகளில் சொல்லிக் கொடுக்கிறோமே, நிதர்சனத்தில் ஏன் இத்தனை காட்டுமிராண்டித்தனம் நீடிக்கிறது? ஒடுக்கப்பட்டவர்கள் எந்த வழியாக முன்வரிசைக்கு வந்தாலும் ஜாதி வந்து வழிமறிக்கிறதே. ஏராளமான மக்கள் பிரதிநிதிகள் ஜனநாயக பூர்வமாக தேர்ந்தெடுக்கப்பட்டும் பதவி கிடைத்தும் அதிகாரம் இருந்தும் ஜாதி என்ற ஒற்றை வார்த்தையில் ஒடுக்கி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மக்களின் பிரதிநிதிகளை இப்படி இழிவாக நடத்துவதற்கான துணிச்சல் எங்கிருந்து வருகிறது? இந்த தீண்டாமை வெறியர்களின் புகலிடம் எது? இம்மாதிரி பதற வைக்கும் செய்திகள் வரும்போது அனைத்து அரசியல் கட்சிகளும் கடைபிடிக்கும் கள்ள மௌனத்திற்கு என்ன அர்த்தம்? எவர் மனதை குளிர வைக்க இந்த பாராமுகம்? வாக்கரசியலுக்காக இன்னும் எத்தனை முறை இங்கே ஜனநாயகமும் சமூக நீதியும் குழி தோண்டி புதைக்கப்படும்? தமிழகத்தின் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு தெருவிலும் ஜாதியின் பெயரால் நிகழும் வன்முறைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அதை கண்டும் காணாதிருப்பதும் கள்ள மௌனம் சாதிப்பதும் கண்டிக்கத்தக்கது. சட்டம் ஜனங்களுக்கு கொடுத்திருக்கும் உரிமைகளை காப்பாற்ற வேண்டியது அரசின் கடமை. உங்கள் அதிகார வெறி அரசியலில் ஜாதிய கணக்குகள் மேலோங்கி நிற்பதை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஜனநாயகத்தில் மக்கள் அனைவரும் சமம் எனும் சமத்துவ கனவு நிறைவேற மக்களின் உரிமைகளை மையமாக கொண்ட அரசே அமைய வேண்டும். மக்கள் நீதி மய்யம் அதை செய்யும். சமத்துவமும் சமூக நீதியும் நிலைத்து நிற்க நாளை நமதாக நாமே தீர்வாவோம், மையமே தீர்வாகும். நன்றி, வணக்கம்.